அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ நைன்த் மேக்ஸில் யூனிட் ஃபைவ் பார்க்க போகிறோம், ஆயத்தொலை வடிவியல். ஸோ இது ரொம்பவே ரேராக கேட்கக்கூடிய பார்ட்டு. ஒரு சில கொஸ்டின் தான் இதில் இருக்கும். நம்ம ஆல்ரெடி வடிவியல் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஸோ வடிவியலுக்கும் ஆயத்தொலை வடிவியலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து ஒரு காம்பினேஷன். அதாவது எண் கணிதம் பாருங்க, எண் கணிதம், இயற்கணிதம், வடிவியல் ஆகியவற்றை ஒருங்கிணைந்து வரைபடத்தில் புள்ளிகளாகவும் சமன்பாடுகளாகவும் வடிவியல் உருவங்களாகவும் காட்சிப்படுத்தும் ஒரு உத்தி தான் இந்த ஆயத்தொலை வடிவியல். ஸோ இது எல்லாமே கலந்துருக்கும். ஆல்ரெடி நம்ம அங்கே பார்த்த இன்ஃபர்மேஷன் தான் இங்கேயும் ஒரு சில இடங்களில் கொடுத்துருப்பாங்க. அதில் முக்கியமாக என்ன அப்படின்னா நடுக்கோட்டு மையம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இங்கே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது புள்ளிகள் கொடுத்து அதோட தொலைவு என்ன, மையப்புள்ளி என்ன, நடுக்கோடு என்ன, இந்த மாதிரி கான்செப்டில் கேள்வி வைப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ரேர் தான். இதுக்கும் ஃபார்முலாஸ் இருக்கணும். அந்த ஃபார்முலா தெளிவாக தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி மாடல் மட்டும் நம்ம இங்கே தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ரொம்ப பேசிக்காக புள்ளிகள் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ புள்ளிகள் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு அஞ்சு கமா நாலு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா மொதல் கொடுக்குறத எக்ஸாகவும் ரெண்டாவது கொடுக்குறத ஒய்யாவும் நம்ம வச்சுக்கணும். இதுதான் பேசிக் கான்செப்ட். இதில் உங்களுக்கு வந்து இதில் அடுத்தடுத்த ரெண்டு புள்ளி மூணு புள்ளின்னு இருந்துச்சு அப்படின்னா இப்போ அடுத்த மொதல் புள்ளியை வந்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எடுத்துக்குவோம். ரெண்டாவது இன்கேஸ் ஒரு மைனஸ் ஃபோர் கமா த்ரீ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை எக்ஸ் டூன்னு எடுத்துக்குவோம், அடுத்ததை ஒய் டூன்னு எடுத்துக்குவோம். அப்போது ப்ளஸ்ஸு ரெண்டுமே ப்ளஸ்ன்னு இருக்கலாம், ரெண்டுமே மைனஸாக கூட இருக்கலாம், ஒன்று ப்ளஸ்ஸு இன்னொன்று மைனஸ்ஸு, இந்த மாதிரி கான்செப்டில் இது வேணால் இருக்கலாம். அப்போ அந்த புள்ளி புள்ளிகள் கொடுத்துருக்கிறது எந்த காற்பகுதியில் அமையும் அப்படிங்கிறத இங்கே பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த ஒரு கிராஃபை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது ரெண்டுமே ப்ளஸ் வேல்யூவாக இருந்தது அப்படின்னா முதல் காற்பகுதியில் அமையும். அடுத்து எக்ஸ் வேல்யூ மைனஸாகவும் ஒய் வேல்யூ ப்ளஸ்ஸாகவும் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது காற்பகுதி அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் அப்படியே வரும். ஓகே, இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு, இது மூ ஃபோர்த்து, இந்த மாதிரி நம்ம நான்கு கால் பகுதி வைப்போம். இப்போ அடுத்து பாருங்க, ரெண்டுமே மைனஸாக இருந்தால் மூணாவது காற்பகுதியில் அமையும். ஒன்று ப்ளஸ்ஸு இன்னொன்று மைனஸாக இருந்தால் நான்காவது காற்பகுதி அமையும். அதாவது எக்ஸு வந்து ப்ளஸ் ஆகும் ஒய் வந்து மைனஸாகவும் அமைஞ்சு அப்படின்னா, எக்ஸ் வந்து ப்ளஸ் ஆகும் ஒய் வந்து மைனஸாகவும் அமைஞ்சுன்னா அது நான்காவது காற்பகுதியில் அமையும். ஸோ இந்த பேசிக் நீங்கள் தெரிஞ்சால் போதும். பின்னாடி ஒரு சில கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதை புள்ளிகள் கொடுத்து இது எந்த காற்பகுதியில் அமையும் அப்படின்னு கேட்பாங்க. அழகாக இதை வச்சு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சோன்னா இதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. இந்த பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த வாய்ப்பாடை நீங்கள் சாரி இந்த ஒரு ஃபார்முலாவை மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு புள்ளிகள் கொடுத்து பி அப்படிங்கிற ஒரு புள்ளி, அது பின்னு கொடுத்தாலும் சரி, எக்ஸு எதுவுமேலாம் கொடுத்தாலும் சரி, ஒரு புள்ளி கொடுத்துட்டு அடுத்து இன்னொரு ஒரு புள்ளி கொடுத்து இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான் அதற்கான formula. D equal to root of x two minus x one whole square plus y two minus y one whole square. இதுதான். அதாவது டூங்கிறது ஃபஸ்ட்டு வரணும், ஒன்றுங்கிறது அடுத்து வரணும். இப்போ இதை நல்லா மைண்டில் வச்சுக்கணும். அப்போ ரெண்டு புள்ளிகள் தெரிஞ்சிருக்கணும். அந்த ரெண்டு புள்ளிகளில் அதை என்ன ஃபார்மெட்டில் எழுதணும்? எக்ஸ் ஒன் மொதல் புள்ளியை X X one Y one எடுத்துக்கணும், ரெண்டாவது புள்ளியை எக்ஸ் டூ ஒய் டூன்னு எழுதணும். கரெக்டாக இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு சிம்ப்ளை பண்ணால் அதோட வேல்யூ, அந்த தொலைவு என்னங்கிறது கிடச்சிரும். அடுத்து இன்னொன்று ஒரு புள்ளி கொடுத்துட்டு இன்னொன்று ஆதி புள்ளின்னு கொடுப்பாங்க. ஸோ ஜீரோ எக்ஸ் அச்சிலையோ அல்லது ஒய் அச்சிலையோ இந்த மாதிரி இருக்கும். இந்த இது கொடுத்து இதுக்கு இடைப்பட்ட தொலைவு என்னன்னு கேட்டால் எக்ஸ் ஒன் ஸ்கொயர், ஒரே ஒரு புள்ளி தானே இருக்கும். அப்போ x one square plus y two square y y one square, இதுதான் அதற்கான ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலா அப்ளை ஆகிற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். பாருங்கள், இந்த ஃபார்முலா அப்ளை ஆகிற மாதிரி பயிற்சி கணக்கில் இருக்கலாம், எக்ஸசைஸ் கணக்கில் இருக்கலாம், அதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த எடுத்துக்காட்டு இதவே கவனிங்க. ரெண்டு புள்ளி கொடுத்துட்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல. ஸோ அப்போது இதுக்கு நம்ம எந்த கிராஃபும் நம்ம யூஸ் பண்ண அவசியம் இல்லை. இந்த ஃபார்முலாவே கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். D equal to root of x two minus x one whole square plus y two minus y one whole square. இங்கே கரெக்டாக நோட் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு புள்ளிகளில் எது எக்ஸ் ஒன் எது ஒய் ஒன் பார்த்துக்கணும். இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ. அப்போது எக்ஸ் டூவோட வேல்யூ என்ன? டூ போட்டாச்சு. ஃபார்முலா வரக்கூடிய மைனஸ் எக்ஸ் ஒன்னோட வேல்யூவில் ஆல்ரெடி மைனஸ் ஃபோர் இருக்குது, இங்கே ஃபார்முலாவில் மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு மாறும், ப்ளஸ் ஃபோர். ஓகேவா? அடுத்தது ஒய் டூவோட வேல்யூ மைனஸ் த்ரீ, ஃபார்முலா வரக்கூடிய மைனஸ் ஒய் ஒன்னோட ப்ளஸ் த்ரீ. அப்போ இதை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மைனஸ் த்ரீனே கிடைக்கும். ஸோ அப்போது சிக்ஸு ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே மைனஸ் மைனஸ்ன்னு சேர்ந்துனா மைனஸ் சிக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இப்போ இந்த மைனஸ் சிக்ஸ் ஸ்கொயர்டை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ப்ளஸ் தேர்ட்டி சிக்ஸ்னே கிடச்சிரும். ஓகே, சிக்ஸ் ஸ்கொயரும் தேர்ட்டி சிக்ஸ் தான். அப்போ இங்கே ரூட்டுக்குள்ளேயே சிக்ஸ்டி ஃபோருங்கிறது இருக்கும். அதை நம்ம அகைன் நம்ம முப்பத்தாறு இன்ட்டு ரெண்டுன்னு பிரிச்சுக்கலாம். முப்பத்தாறு ரூட்டுக்கு வெளியில் வரும்போது ஆறுன்னு வரும், ரூட்டு அப்படியே தான் இருக்கும். அப்போ சிக்ஸ் ரூட் டூ தான் இதோட தொலைவு. இந்த மாதிரி நம்ம இந்த தொலைவு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த புள்ளியியல் கான்செப்டில் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ரொம்ப டெப்த்தாலாம் உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமில் இருக்காது. இப்போ இது புரிஞ்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கவனிங்க, இதில் பயிற்சி கணக்கில் இதே மாதிரி இருக்கும், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கேள்விலாம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இணைகரத்தின் உச்சிகளாக அமையுமா, ஒரு நான்கு இது கொடுத்துட்டு இணைகரத்தின் உச்சிகளாக அமையுமா, நாற்கரத்தின் உச்சிகளாக அமையுமா, சாய்சரத்தின் உச்சிகளாக அமையுமா, நிறுவுமா, இந்த மாதிரி நிறுவுக அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பட் அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை. ஸோ அதனால தான் நான் அதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பயிற்சி கணக்கில் பாருங்கள். பயிற்சி கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதே பயிற்சி கணக்கில் பார்த்தீங்கன்னா இதுதான். இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். கீழ்காணும் புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் எது வேணாலும் இப்போ இந்த இதை நீங்கள் எடுத்துக்கலாம், செகண்ட் கூட எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போது ஃபார்முலா என்ன? D equal to root of x two minus x one whole square plus y two minus y one whole square. இதுதான். ஸோ இதுக்கான வேல்யூ அப்ளை பண்ணுங்கள். எக்ஸ் டூங்கிற இப்போ கொடுத்துருக்கிறதுல இது எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ, இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ. அப்போ எக்ஸ் டூவோட வேல்யூ மைனஸ் செவன். ஸோ ரூட்டில் மைனஸ் செவன் மைனஸ் த்ரீ, கரெக்டாக ப்ளஸ் மைனஸும் கரெக்டாக நோட் பண்ணணும். ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் டூவோட value two minus four whole square. அப்போ இங்கே என்ன வரும்? ரூட்டில் மைனஸ் டென் ஹோல் ஸ்கொயர்னு வரும். ப்ளஸ் நோட் பண்ணுறோம், மைனஸ் டூ ஹோல் ஸ்கொயர். இப்போ இது என்ன தான் ப்ள ப்ராக்கெட்டுக்குள்ளே my minus value plus value வந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அது ஹோல் ஸ்கொயர் பண்ணும்போது எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ இங்கே என்ன ஒரு பத்து ஸ்கொயர் வேல்யூ நூறு ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் வேல்யூ நாலு, நூற்றி நாலுன்னு இருக்கா? ஓகேவா, நூற்றி நாலு. இப்போ இதை நம்ம பிரிக்கும்போது ஏதாவது பெர்ஃபெக்டான ஸ்கொயர் வேல்யூ வருதா இல்லையா அப்படிங்க நம்ம பார்க்கணும். நூற்றி நாலு அப்படின்னா அது ஸ்கொயர் வேல்யூ நம்மளுக்கு வராது. ஸோ நூற்றி நாலுங்கிறது இதற்கான டிஸ்டன்ஸாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்ம இதற்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு ஃபார்முலா மைண்டில் வைங்க. இது என்ன அப்படின்னா நடுப்புள்ளி கண்டுபிடிக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தது என்ன? தொலைவு, ரெண்டு புள்ளிகளுக்கான தொலைவு என்ன அப்படிங்கிறது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு இதே மாதிரி ரெண்டு புள்ளிகள் கொடுத்துருவாங்க. அந்த இணைக்கும் கோட்டு துண்டி நடுப்புள்ளி என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு x one plus x two divided by two, அடுத்து y one plus y two divided by two. இதுதான் அந்த நடுப்புள்ளி கண்டுபிடிக்கிறது. அதாவது ஆவரேஜ் கண்டுபிடிக்கிற மாதிரி ரெண்டு எக்ஸ் வேல்யூ கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணுற மாதிரி, அதே போல் ரெண்டு ஒய் வேல்யூ கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணுற மாதிரி இந்த கான்செப்ட்டு. ஸோ இதை வச்சு உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். டேரெக்டாக நீங்கள் பயிற்சி கணக்கில் நீங்கள் பார்க்கலாம், நிறையா கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்கேயே நீங்கள் கவனிச்சிங்கன்னா பார்ப்போம். இதே மாதிரி நடுப்புள்ளி என்ன அப்படிங்கிற கான்செப்டில் கேட்டிருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், பயிற்சி கணக்கில் இந்த மாதிரி நடுப்புள்ளி என்ன அப்படிங்கிற கேட்டிருப்பாங்க. அப்போது உங்களுக்கு ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்கல்ல, அதிலிருந்து ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னங்கிறத நோட் பண்ணுங்கள். ஃபார்முலா பார்த்தோம்னா X one plus X two divided by two, அதுக்கப்புறம் Y one plus Y two divided by two. இதை சால்வ் பண்ணி கிடைக்கிறது தான். இப்போ இது ஃபஸ்ட்டு இதை எடுத்துட்டிங்க அப்படின்னா இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ. கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு வேல்யூ, எக்ஸ் ஒன் என்ன minus two, Y X two என்ன minus six, okay, divided by two. அதே போல் இங்கே ஒய் ஒன்னோட வேல்யூ த்ரீ மைனஸ் ஒய் டூவோட வேல்யூ அது மைனஸ் ஃபைவ்னால மைனஸ் நோட் பண்ணிட்டேன், டிவைடட் பை டூ. ஓகே, இப்போ சால்வ் பண்ணால் இது மைனஸ் எட்டு பை ரெண்டு, இது மைனஸ் ரெண்டு பை ரெண்டு. இதை அடிச்சு கொடுத்தா மைனஸ் நாலு, இதை அடிச்சு கொடுத்தோம்னா மைனஸ் ஒன்று. அப்போ மைனஸ் நாலு கமா மைனஸ் ஒன்று தான் இதற்கான நடுப்புள்ளி. நடுப்புள்ளி அல்லது மையப்புள்ளி அப்படிங்கிறத நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதுதான் அதற்கான ஆன்சர். இதெல்லாம் ரொம்ப ரேர். ஆரம்பத்தில் நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நடுப்புள்ளி மையப்புள்ளி காண்க அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரேர் தான். இப்போ இருந்தால் இந்த ஃபார்முலாவை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இந்த ஃபார்முலா பாருங்கள், முக்கோணத்தோட நடுக்கோட்டு மையம். இது கண்டுபிடிக்கிறதுக்கு கேள்வி கொடுத்துருப்பாங்க, ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. மூன்று புள்ளிகள் கொடுத்துருந்து அது முனைப்புள்ளிகளாக கொண்ட முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம் என்ன அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளானதான். மூணையும் கூட்டி மூணால் டிவைட் பண்ணணும். இதான் இப்போ மூணு எக்ஸ் வருமா, மூணு புள்ளிகள் இருந்துச்சுன்னா X one Y one X two Y two X three Y த்ரீன்னு வைப்போம். அதில் மூணு, அதாவது X one X two X three மூணையும் கூட்டி மூணால் டிவைட் பண்ணணும். Y one Y two Y three மூணையும் கூட்டி மூணால் டிவைட் பண்ணணும். இதான். ஸோ இதே மாதிரி மூணு புள்ளிகள் கொடுத்து அதோட நடுக்கோட்டு மையம் கேட்டால் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸோ அது சம்மந்தமான கேள்விகள் வந்து நம்ம பயிற்சி கணக்கிலே பார்க்கலாம். அல்லது இப்போ இங்கேயே பாருங்கள், மூணு புள்ளிகள் கொடுத்துருந்து அதில் முக்கோணத்தோட நடுக்கோட்டு மையம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறாங்க, X one plus X two plus X three divided by three, Y one plus Y two plus Y three divided by three. Value கரெக்டாக எது X one X two X three இதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணணும். பாருங்கள், சப்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்களா? கரெக்டாக ப்ளஸ் எது மைனஸ் இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணியிருப்பாங்க. அதை சிம்ப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு லாஸ்ட்டில் எட்டு கம்ம மைனஸ் ஒன்றுன்னு வருது. இது அதற்கான முக்கோணத்துக்கான நடுக்கோட்டு மையம். ஓகே, ஸோ இதிலே வந்து உங்களுக்கு நிறையா பயிற்சி கணக்கும் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள், ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க. மூணாவது புள்ளி என்னங்கிறத கேள்வியை கேட்டிருக்காங்க. ஆனால் அதோட நடுக்கோட்டு மையம் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நடுக்கோட்டு மையம் சொல்லிட்டு முக்கோணத்தோட அந்த மூன்றாவது முனைப்புள்ளி காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை எப்படி சால்வ் பண்ணோம்? கொடுத்துருக்க டேட்டா பொறுத்தல மொத்தம் மூணுமே மூணு புள்ளிகளுமே கொடுத்து நடுக்கோட்டு மையம் கேட்டால் நம்ம X one X two X three இதெல்லாம் ஆட் பண்ணி மூணால் டிவைட் பண்ணிடுவோம். அதே போல் Y one Y two Y three இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி மூணாக டிவைட் பண்ணிடுவோம். அதே இது ரெண்டு புள்ளிகள் கொடுத்து மூணாவது ஒரு நடுக்கோட்டு மையத்தை கொடுத்து மூணாவது புள்ளியை கேள்வியை கேட்டாங்கன்னா இதை எனக்கு கரெக்டாக பாருங்கள். இங்கே நம்ம எப்பயும் போல் இதை எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். இப்போ எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீங்கிற தெரியாதுல்ல, எப்பயும் போல் இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணி இதை வந்து ஈக்குவல் டு என்ன, ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த எக்ஸுக்குரியது, அதை ஈக்குவேட் பண்ணிடணும். டூ நோட் பண்ணியிருக்காங்களா? அடுத்து எப்பயும் போல் Y one Y two Y three divide by த்ரீன்னு போட்டு ரெண்டாவது புள்ளி ஒய்க்குரியது, ஸோ அதை ஈக்குவல் டு ஒன்று நோட் பண்ணியிருக்காங்களா? அப்போ அந்த நடுக்கோட்டு மையம் கொடுத்துருக்கதை நீங்கள் இந்த மாதிரி ஈக்குவேட் பண்ணிக்கணும் எப்பயும் போல். இப்போ மூணாவது புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே X one X two substitute பண்ணிடுறோம், எக்ஸ் த்ரீ அப்படியே வச்சிடறோம். ஸோ சிம்ப்ளை பண்ணால் எக்ஸ் த்ரீயோட வேல்யூ கிடச்சிரும். அதே போல் இங்கேயும் ஒய் ஒன் ஒய் டூவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒய் த்ரீயோட வேல்யூ கிடச்சிரும். இதிலிருந்து மைனஸ் ரெண்டு கமா ஏழு தான் அந்த மூணாவது புள்ளி அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். புரிஞ்சுக்கலாம்? ஸோ ஆல்ரெடி ஒரே ஒரு ஃபார்முலா தான், அதை என்ன டேட்டா கொடுத்தா நம்ம அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த பயிற்சியிலே பாருங்கள், நடுக்கோட்டு மையம் சொல்லியிருக்காங்களா, முக்கோணத்தோட நடுக்கோட்டு மையம். அப்போ மூன்று புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக ஃபஸ்ட்டு இருக்க வேல்யூலாம் ஆட் பண்ணி மூணால் டிவைட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு minus three plus seven divided by three comma அடுத்த ரெண்டாவது புள்ளிலாம் மைனஸ் நாலு மைனஸ் ஏழு ப்ளஸ் ரெண்டு டிவைடட் பை த்ரீ. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஒன்பது வரும். ஒன்பது மைனஸ் மூணு ஆறு, ஆறு பை மூணு அடிச்சு கொடுத்தோம்னா ரெண்டு. ஓகே, அடுத்தது இங்கே பார்த்தோம்னா பதினொன்று இருக்கும். பதினொன்று மைனஸ் பதினொன்று ப்ளஸ் ரெண்டு, அப்போது மைனஸ் ஒன்பதுன்னு இருக்கும். மைனஸ் ஒன்பது பை மூணுனா அடிச்சு கொடுத்தா மைனஸ் மூணு. அப்போது ரெண்டு கம்மா மைனஸ் மூணு தான் அந்த நடுப்புள்ளி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ மற்றதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கான்செப்டில் நம்ம நடுக்கோட்டு மையம் அப்படின்ட்டு ரெண்டு புள்ளிகள் கொடுத்து கேள்வி கேட்டாலும் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, மூணு புள்ளிகள் கொடுத்து கேட்டாலும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் பார்க்கலாம், பார்த்துருக்கோம். அதே போல் இங்கே நீங்கள் கவனிங்க, நடுக்கோட்டு மையம் சொல்கிறாங்க, ரெண்டு கோடு கொடுத்துட்டு மூன்றாவது முனைப்புள்ளி. நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த மாதிரி மெத்தட் நம்ம பார்த்தோம்ல, எப்படி இப்போ ஃபஸ்ட்டு மூணையும் அஞ்சையும் கூட்டிக்கிறோம், இன்னொன்று எக்ஸ் த்ரீங்கிறது கிடைக்கும். இதை நம்ம மூணால் டிவைட் பண்ணிவிட்டு மொதல் இதில் ஈக்குவேட் பண்ணணும், நாலுன்னு வரும். அடுத்து ஒய் கான்செப்டுக்கு ரெண்டாவது புள்ளிலாம் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு plus Y three divided by three equal to minus ரெண்டு. இப்போ மூணு இந்த சைடு போகும்போது பன்னெண்டுன்னு மாறுமா?
ஓகேவா? ஸோ மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா பன்னெண்டுன்னு மாறும். ஸோ மூணு ப்ளஸ் அஞ்சு எட்டு, எட்டு plus X three equal to பன்னெண்டு. இதில் இருந்து எக்ஸ் த்ரீயோட வேல்யூ எப்படி வரும்? இந்த எட்டு இங்கே சைடு போனால் மைனஸாக மாறும். அப்போ எக்ஸ் த்ரீயோட வேல்யூ நாலு. அதே போல் ஒய் த்ரீ எப்படி நம்ம நோட் பண்ணலாம்? இங்கே மைனஸ் சிக்ஸ்ன்னு இருக்கும். இங்கே இந்த ரெண்டு இந்த ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். அப்போ ஒய் த்ரீயோட வேல்யூ டேரெக்டாக மைனஸ் சிக்ஸ்னே கிடைக்கும். இதுதான் அந்த மூன்றாவது புள்ளி அப்படிங்கிறத அழகாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு புள்ளியின் ஒய் அச்சு தொலைவு பூஜ்ஜியம் எனில் அது எப்போதும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒய் அச்சு தொலைவு பூஜ்ஜியம் அப்படின்னா மொதல் இது வந்து ஒரு இதில் எங்கே இப்போ இது வந்து எக்ஸோட பாசிட்டிவ், இது எக்ஸோட நெகட்டிவ், இது ஒய்யோட பாசிட்டிவ், இது ஒய் ஆக்சிஸோட நெகட்டிவ். இதில் ஒய்ஹெச் ஜீரோ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஒய்ஹெச்லேயே தான் வந்து சாரி ஒய்ஹெச் ஜீரோன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா எக்ஸ்ஹெச்சில் தான் வந்து ஒரு புள்ளின்னு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா எக்ஸ் எது வேணால் இருக்கலாம். இப்போ அஞ்சுன்னு இருந்து ஒய் வேல்யூ ஜீரோ அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம அஞ்சு கமா ஜீரோவை கிராஃபில் எப்படி நோட் பண்ணுவோம்? எக்ஸ் ஆக்சிஸ் இப்போ இதான் வந்து ஒரு அஞ்சு அப்படின்னா இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணுவோம். ஒய்க்கு நேராக வந்து இது எதுவுமே இல்லை, ஜீரோன்னு இருந்துச்சுன்னா இந்த பாயிண்ட்டே தான் நம்ம நோட் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்? எதில் எது மீது அமையும்? எக்ஸ் அச்சின் மீது அமையும். ஒய் வேல்யூ ஜீரோவாக இருந்தால் எக்ஸ் அச்சின் மீது அமையும். அதே இது எக்ஸ் வேல்யூ ஜீரோவாக இருந்து ஒய் வேல்யூ ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அப்படியே மாற்றி எக்ஸ் வேல்யூ ஜீரோ ஒய் வேல்யூவில் இது எந்த இடத்துல ஒய் எக்ஸ் ஒய் ஆக்சிஸில் எங்கே வேணால் அமையும். இது நம்ம ஜஸ்ட் கிராஃப் நோட் பண்ணுற மாதிரி தான். அதுக்கு அடுத்தது இப்போ பாருங்கள், இந்த ரெண்டாவது கவனிங்க, மைனஸ் அஞ்சு ரெண்டு மைன ரெண்டு மைனஸ் அஞ்சு என்ற புள்ளிகள் எப்போதும் எந்த இடத்துல அமையும் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த கார் பகுதியில் அமையும்னு கேட்டிருக்காங்க. இப்போ மொதல் இதை கவனிங்க, எக்ஸ் வேல்யூ மைனஸில் இருக்குது, ஒய் வேல்யூ ப்ளஸில் இருக்குது. அப்போ என்ன, இப்போ நம்ம ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் வந்தோம் அப்படின்னா இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து. ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்தால் பாசிட்டிவ். இப்போ எக்ஸ் வேல்யூ மைனஸாக இருந்து ஒய் வேல்யூ ப்ளஸ்ஸாக இருந்தால் ரெண்டாவது காற்பகுதி. அப்போ இது ரெண்டாவதுல அமையும். அடுத்தது எக்ஸ் பாசிட்டிவ் ஒய் நெகட்டிவ் அப்படின்னா இது நான்காவது காற்பகுதியில் அமையும். ஸோ ஆப்ஷன் சி ரெண்டு மற்றும் நான்காவது காற்பகுதியில் அமையும். இதுதான் நான் ஆரம்பத்திலே நான் சொன்ன அந்த பாக்ஸ்லேருந்து தெரிஞ்சுக்கிறது. மற்றபடி இப்போ நம்ம பார்த்தது தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எது எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையோ அதை மட்டும் பாருங்கள். இப்போ எட்டாவது கேள்விக்கு எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எட்டாவது கேள்வியை பாருங்கள். இங்கே X plus two comma four equal to அஞ்சு கமா ஒய் மைனஸ் டூ எனில் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் கமா ஒய்யோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இப்போ X plus two comma four இது இந்த சைடு இருக்க புள்ளிகளா, அதே போல் இங்கே அஞ்சு கமா ஒய் மைனஸ் டூன்னு இருக்குது.
இது இந்த சைடு. இப்போ ரெண்டுமே ஈக்குவல்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எதை எதோட ஈக்குவேட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த சைடு இருக்க மொதல் புள்ளியும் இந்த சைடு இருக்க மொதல் புள்ளியும் ஈக்குவல். அப்போது x plus two equal to ஃபைவ்னு இருக்கும். அப்போ இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? இந்த ப்ளஸ் டூ இந்த சைடு போகும்போது மைனஸாக மாறும். மைனஸ் ரெண்டாக இருந்தால் எக்ஸோட வேல்யூ என்ன? மூணு. எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சா? அதே போல் ஒய்யோட வேல்யூ, ஒய்யோட வேல்யூ என்னென்னா இந்த சைடு இருக்க ரெண்டாவது இது இந்த சைடு இருக்க ரெண்டாவதுக்கு ஈக்குவல். அப்போ என்ன ஆகும்? ஒய் மைனஸ் டூவோட வேல்யூ நாலுக்கு ஈக்குவலாக இருக்கும். இதுலேருந்து ஒய்யோட வேல்யூ என்ன? மைனஸ் டூ இந்த சைடு போணுச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ ஒய்யோட வேல்யூ ஆறு. அழகாக நம்ம எக்ஸோட வேல்யூ என்ன ஒய்யோட வேல்யூ என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அவ்வளோதான். ஸோ இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. இப்போ அடுத்தது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஆரம்பத்தில் ஒரு ஃபார்முலா நம்ம பார்த்துருக்கோம். என்ன ஃபார்முலா? இந்த ஒரே ஒரு புள்ளி கொடுத்துட்டு புள்ளிக்கும் ஆதி புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இதுக்கு ஒரு ஃபார்முலா நம்ம பார்த்துருக்கோம். என்ன ஃபார்முலா பார்த்துருக்கோம்? இப்போ அந்த தொலைவு கண்டுபிடிக்கிறதுக்கு root of x one square plus y one square. Solve பண்ணுங்கள். எக்ஸ் ஒன்னோட வேல்யூ என்ன? அஞ்சு ப்ளஸ் ஒய் ஒன்னோட வேல்யூ ஒன்று, மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். அப்போ இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்று, இது வந்து ரூட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ ரூட்டுக்குள்ளே ஆன்சர் என்ன கிடைக்கும்? இருபத்தி ஆறுன்னு கிடைக்கும். இதை சிம்ப்ளை பண்ண முடியாது. ஸோ அப்போது ரூட் இருபத்தாறு தான் இதற்கான ஆன்சர். ஸோ அந்த ஃபார்முலாவை நம்ம கரெக்டாக இங்கே நம்ம அப்ளை பண்ணிடணும். இதான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம பார்த்த இதே கான்செப்ட் தான். இப்போது இந்த வீதம் கான்செப்டில் ஒரு ஃபார்முலா இருக்குது. இங்கே பாருங்கள், பதினாறாவது இது ஆறு கமா நாலு ஒரு புள்ளி, அதே போல் ஒன்று கமா மைனஸ் ஏழு இது ஒரு புள்ளி. இந்த இணைக்கும் கோட்டு துண்டை எக்ஸ் அச்சு எந்த விகிதத்தில் பிரிக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இதோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். அவ்வளோதான், இதுக்கு கம்ப்ளீட்டாக அது முடிஞ்சிடும். மற்றதெல்லாம் வந்து அந்த இது அமைக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விகள் இருக்கும். அப்போ நடுப்புள்ளி மையப்புள்ளி இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ எந்த வீதத்தில் பிரிக்கும் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணுங்கிறத ஃபஸ்ட் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா நல்லா தெளிவாக நோட் பண்ணுங்கள். அந்த வீதங்கிறது ஆக்சுவலாக m x two plus n x one divided by m plus n, இது ஒன்று. அடுத்தது m y two plus n y one divided by m plus n. கீழே வந்துட்டு அந்த எம் ப்ளஸ் என் அப்படியே தான் வரும். ஓகே, இப்போ இதில் நீங்கள் நல்லா கவனிங்க, எது எது எக்ஸ், இப்போ நம்மளுக்கு எக்ஸ் ஒய் எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னா என்ன, எக்ஸ் டூ ஒய் டூனா என்னன்னு தெரியும். இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ. இதில் எம் என்ன அப்படின்னு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ எம் is to என்னங்கிறது அவங்க ஒரு ரேஷியோ கொடுத்துருந்தா அது நம்மள எடுத்துக்கலாம். இதே இது இந்த எக்ஸ்எஸ்ல எந்த வீதத்தில் பிரிக்கும் அப்படின்னு கேட்டாங்க, இதை நம்ம கே is to ஒன்று நம்ம வச்சுக்கணும். கே is to ஒன்னுன்ட்டு. இப்போது எக்ஸ்ஹெச்சில் இந்த எவ்வளோ வீதத்தில் பிரிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒய்யோட வேல்யூ ஜீரோ. எக்ஸ் அச்சில் எந்த விதத்தில் பிரிக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒய்யோட வேல்யூ ஜீரோ. இப்போ அதுபடி நம்ம பார்க்கும்போது இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா அப்போது ரெண்டாவது பார்ட்டு ஈக்குவல் டு ஜீரோன்னு நம்ம எடுத்துக்கலாம். முதல் இது எக்ஸு, ரெண்டாவது ஒய் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாவது பார்ட்டு ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், நீங்கள் இந்த இந்த கான்செப்டை நீங்கள் ஒரே இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதில் இந்த வேல்யூ நம்ம ஜீரோன்னு நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா இந்த வேல்யூ நம்ம ஜீரோ நம்ம நோட் பண்ணால் M Y two plus N Y one divided by M plus N, இந்த வேல்யூ தான் நம்மளுக்கு ஜீரோன்னு இருக்கும். இப்போ நம்ம ஒய் ஒன் ஒய் டூ இந்த வேல்யூ தான் நம்ம எடுத்துக்குவோம். எம் வேல்யூ என் வேல்யூ பார்த்தீங்கன்னா M value K N value ஒன்று சப்ஸ்டிட் பண்ணுங்கள். எம் வேல்யூ கேன்ட்டும் அடுத்தது Y value Y two value என்ன minus seven. So minus seven நம்ம அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் என் வேல்யூ ஒன்று, ஒய் ஒன்னோட வேல்யூ ஒய் ஒன்னோட வேல்யூ என்ன நாலு. ஸோ நாலுங்கிறத நம்ம இங்கே அப்ளை பண்ணிடலாம். டிவைடட் பை கே ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இதில் இருந்து இப்போ இங்கே மைனஸ் செவன் செவன் அதாவது minus seven K plus four இந்த வேல்யூ என்ன ஆகும், அப்படியே இந்த சைடு போகும்போது இந்த வேல்யூ ஜீரோன்னு மாறிடும். அவ்வளோ. இந்த டிவைடில் என்ன வேல்யூ இருக்குது அதை நம்ம ஜீரோட மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ ஹோல் டேர்மோ ஜீரோன்னு மாறிடும். இப்போ மைனஸ் செவன் கேவை ஈக்குவல் இந்த சைடு கொண்டு போனால் ப்ளஸ் செவன் கேன்னு இருக்கும், அந்த சைடு ஃபோருங்கிறது. இதில் வந்து கேவோட வேல்யூ என்ன ஃபோர் பை செவன். அப்போது நாலு is to ஏழு தான் அதற்கான ரேஷியோ. அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரேர் தான். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம இந்த ஆயத்தொலை வடிவெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது. இந்த மையப்புள்ளி, நடுப்புள்ளி, தொலைவு இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்னென்ன ஃபார்முலா இருக்குன்னு பாருங்கள். ஸோ தான் வந்து இங்கே கொடுத்துருக்க நம்ம பார்த்துருக்க இந்த ஒரு ஃபார்முலா. ஸோ எவ்வளோ வீதத்தில் பிரிக்குங்கிறம்போது நம்ம இப்போ நம்ம பார்த்தோம்ல இந்த ஃபார்முலா. மற்றபடி ரெண்டு புள்ளியோட நடுக்கோட்டு பகுதி, மூன்று புள்ளி மூன்று முக்கோணத்தோட நடுக்கோட்டு மையம்னா இந்த ஃபார்முலா நம்ம பார்த்துக்கணும். அதே போல் தொலைவு அப்படின்னு சொன்னாங்கன்னா தொலைவுக்கு என்ன ஃபார்முலா நம்ம பார்க்குறோம், இந்த ஃபார்முலா பார்க்குறோம், இடைப்பட்ட தொலைவு. ஸோ இந்த ஃபார்முலாவெலாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் ஆதி புள்ளின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா. இதுதான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.